வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, வீடு கட்டுற முன்ன அஸ்திவாரம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதற்கான ஃபில்லருக்கான குழி தோண்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து இப்படி தான் நடக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இது வந்து செப்டிக் டேங்கு ப்ளஸ்ஸு தண்ணி டேங்க். மற்றதெல்லாம் வந்து ஃபில்லருக்காக தோண்டியிருக்காங்க பாருங்கள். குழி பாருங்கள். இந்த குழிக்கு அங்கே கம்பி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதான் கம்பி, இந்த மண் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்க்குறீங்கள்ல, இது வந்து ஒரு பாஞ்சு நாளில் அஸ்திவாரம் மேலே வந்துடும். பட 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 படப்படன்னு மேலே வந்துடும் பாருங்கள். இந்த குழியெல்லாம் பாருங்கள். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு எட்டு எட்டு நாலும் பன்னெண்டு பதினாலு குழி போட்டிருக்காங்க. மொத்தம் பதினாலு ஃபில்லர் வரும். டோட்டலாக பதினாலு ஃபில்லர் வரும். சரிங்களா? இந்த பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மாதம் அதிகபட்சம் வீடு ரெடி ஆயிடும். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? மூணே மாதம்தான் வீடு ரெடி ஆயிருங்க. இதில் வந்து ஃபில்லரு, இது வந்து தண்ணி டேங்கு, செப்டிக் டேங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்மளும் வீடு கட்டினா இப்படிலாம் இருக்கும். அஸ்திவாரம் தோண்டுவாங்க. அப்புறம் அங்கே கம்பி வெட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு போடுறதுக்கான ஜல்லி, மணல் எல்லாம் ரெடியில் இருக்குது. கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.